மாவையின் இறுதி கிரிகைகள் தொடர்பில் வெளியான தகவல். தென்னிலங்கைக்கு தலைவலியாக மாறிய அர்ச்சுனா அரசியலிலிருந்து விலக தீர்மானம். அரசியல் லஞ்சவாதிகள் தமிழினத்தின் துரோகிகள், சுமந்திரன் பகிரங்கம். இடம்பெயர்ந்து மீளவும் குடியேற முற்பட்ட போது காணிகள் வேறு நபர்களால் அபகரிக்கப்பட்டுள்ளதாக முஸ்லிம் அமைப்புகள் குற்றச்சாட்டு. முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர் இன்மையால் தடைப்பட்ட வைத்திய சேவைகள், சம்பவ இடத்திற்கு விரைந்த ரவிகரன். ஜோஷிதவுக்கு வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கிகள் தொடர்பில் அரசாங்கத்தின் நடவடிக்கை. மன்னாரை பாதிக்கும் காற்றாலை மின் திட்டம், பொதுமக்கள் அதிருப்தி. வடக்கு ஆளுநருக்கும் இலங்கை தொழில்நுட்பவியல் சேவையாளர் சங்கத்தினருக்கும் இடையே சந்திப்பு. தமிழரசு கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் டிஐடியால் விசாரணைக்கு அழைப்பு. மாவையின் மறைவிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் இரங்கல். மீண்டும் பதவியேற்கும் யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதி ரகுராம். மஹிந்த மீது ட்ரோன் தாக்குதலா, தெளிவுபடுத்தியது பாதுகாப்பு அமைச்சு. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த மாவை சேனாதிராஜாவின் இறுதி கிரியை நிகழ்வு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அன்னாரின் இல்லத்தில் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவரான அமரர் மாவை சேனாதிராஜா யாழ் போதனா வைத்தியசாலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று மரணித்தார். இதனைத் தொடர்ந்து அவரது மரணமடைந்த பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்றனர். இந்த நிலையில் அன்னாரின் புகழுடலை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றதுடன் அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். தான் அரசியலில் நீண்டகாலம் நீடிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நேற்று சாவகச்சேரி பகுதியில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இதன்போது சிங்கள ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அரசியல் கலாச்சாரத்தின் மீது தனக்கு எந்த அனுதாபமும் இல்லை என அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தான் இதுவரை யாருக்கும் வாக்களித்ததில்லை எனவும் இது மக்களுக்கான அரசியலில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலம் அரசியலில் நீடிக்கப் போவதில்லை, இருக்கும் வரை நேர்மையாக செயற்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
அண்மையில் அனுராதபுரத்தில் போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அனுராதபுரம் தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளின் அடிப்படையில் பிணை வழங்கப்பட்டது. கடந்த பொது தேர்தலில் சுயேட்சை குழுவாக போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா தெரிவாகியிருந்தார். இந்த நிலையில் இலங்கை அரசியல் மட்டத்தில் மிகவும் சர்ச்சைக்குரிய நபராக அவ்வப்போது சம்பவங்களை அர்ச்சுனா மேற்கொண்டு வருவதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அடுத்து வரும் ஐந்து வருடங்களுக்கு நாடாளுமன்றத்தில் பெரும் தலைவலியாக அர்ச்சுனா ராமநாதன் செயற்படுவார் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் லஞ்சம் பெறுகின்றவர்கள் கட்டாயம் எமது இனத்தை காட்டிக் கொடுப்பார்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மதுபானம் உள்ளிட்ட போதைப்பொருள் பாவனை மூலமாக சமூக சீரழிவை ஏற்படுத்துவது தொடர்பில் நாங்கள் கரிசனை கொண்டுள்ளோம். இதுகுறித்து பலவிதமான வேலை திட்டங்களை பலகாலமாக செய்து வருகின்றோம். அரசியல் லஞ்சமாக சமூக விரோத செயற்பாட்டுடன் தொடர்புடைய மதுபான சாலைகள் வழங்கப்பட்டமை பிரதான விடயமாக பார்க்கப்பட வேண்டும். அதில் தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் சம்பந்தப்பட்டிருந்தார்கள். தாமாகவே தேர்தல் அரசியலில் இருந்து விலகினார்கள். ஆனால் பலர் வாய்மூடி மௌனிகளாக இருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக மக்கள் தமது கரிசனையை செலுத்த வேண்டும். அரசியல் லஞ்சம் பெறுகின்றவர்கள் கட்டாயம் எமது இனத்தை காட்டிக் கொடுப்பார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை. தங்களுடைய சொந்த நலன்களுக்காக சொத்துக்களை குவிப்பதற்காக பலர் இவ்வாறு செயற்படுகின்றார்கள். அவர்களை அடையாளம் கண்டு மக்கள் சரியான விதத்தில் செயற்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை என்றார். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதியில் வாழ்ந்து யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து மீளவும் குடியேற முற்பட்ட போது காணிகள் வேறு நபர்களால் அபகரிக்கப்பட்டுள்ளதாக முஸ்லிம் அமைப்புகள் குற்றம் சுமத்துகிறது. யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு குறித்த விடயத்தை முன்வைத்துள்ளனர்.
கௌரவ ஆளுநர் காரியாலயத்தில் நானும் யாழ் முஸ்லிம் ஒன்றிய தலைவர் ஆரிஃப் அவர்களும் ஆளுநருடன் யாழ் கிளிநொச்சி முஸ்லிம் மக்களின் நீண்டகால பிரச்சினை சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டோம். அதில் முக்கியமாக கிளிநொச்சியில் உள்ள காணிகளை அபகரிப்பு சம்பந்தமாக பேசப்பட்டது. அதைத் தொடர்ந்து கௌரவ ஆளுநருடன் எமது யாழ் முஸ்லிம்கள் நீண்ட காலமாக, அதாவது முப்பத்தி நாலு வருட காலமாக வெளியேற்றப்பட்டு வெளியேற்றப்பட்டு பல துன்பங்களை அனுபவித்து கிளிநொச்சி சாரி புத்தளம், நீர்கொழும்பு, பாணந்துறை போன்ற இடங்களில் வசித்து வந்தோம் பல வருடங்கள். மீண்டும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மீள்குடியேறி தற்பொழுது ஒரு அறுநூற்றி ஐம்பது குடும்பங்கள் அளவில் தற்பொழுது யாழ் யாழ் பகுதியில் வாழ்ந்து வருகிறோம். அதாவது தற்பொழுது இந்த நாட்டின் நாட்டில் ஒரு தேர்தல் நடைபெற்று அந்த தேர்தலில் புதிய ஒரு ஜனாதிபதியாக கௌரவ மாண்புமிகு அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தெரிவாகி உள்ளார்கள். ஆரம்ப காலத்திலிருந்து பல அரசாங்கங்கள், மைத்திரி அரசாங்கம், மஹிந்த அரசாங்கம், நல்லாட்சி அரசாங்கம், கோத்தபாயா அரசாங்கம், இவ்வாறு பல அரசாங்கங்கள் வந்தும் இன்று முப்பத்தி நாலு வருடங்கள் ஆகியும் எமது முஸ்லிம்களுக்கான ஒரு தீர்வு இதுவரை எட்டப்படவில்லை. இப்பொழுது வந்த அரசாங்கம் தற்பொழுது ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துள்ளது. இந்த அரசாங்கத்திலாவது எமது யாழ் முஸ்லீம்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் இது சம்பந்தமாக நாங்கள் ஆளுநரிடம் கதைத்த பொழுது நான் பல விடயங்கள் பேசினேன். இப்போ இப்பொழுது இந்த கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு ஒரு திட்டத்தை, ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளையும் தீர் தீர்த்து தீர்த்து வைப்பதற்காக முன் வந்துள்ளார். அதில் தயவு செய்து எமது யாழ் முஸ்லிம்களின் பிரச்சினைகளையும் இதில் உள்வாங்கி இதற்கு உடனடியாக நல்ல தீர்வு ஒன்றை பெற்றுத்தர வேண்டும். இதில் நான் சில கோரிக்கைகளை முன்வைக்க விரும்புகிறேன். கௌரவ ஜனாதிபதி அனுர திசாநாயக்கா அவர்களுக்கு ஒரு சில கோரிக்கைகளை முன்வைக்க விரும்புகிறேன். முதலாவது, நாங்கள் வசிக்கும் இந்த இடம் ஒரு தமிழ் மக்களோடு சேர்ந்து அந்நிய ஒன்னியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே உண்மையில் நீண்ட காலமாக தமிழ் மக்களுடைய பிரச்சினை, அதாவது அரசியல் அரசியல் கைதிகளாக பல வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கும், சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் எமது அன்பான தமிழ் சகோதரர்களை உடனடியாக விடுதலை செய்வ செய்வதாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூறிய வார்த்தைகளை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். அவர்களுடைய அவர்களுடைய விடுதலை விடுதலையை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். இரண்டாவதாக, யாழிலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்கள் மீள்குடியேறி இங்கு இங்கு வந்து வாழ்ந்து கொண்டிருக்க ஒரு சில குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவரை காலமும் எந்த அரசாங்கமும் எமது முஸ்லிம்களுக்கென்று, நாங்கள் வெளியேற்றப்பட்ட பொழுது அனைவருக்கும் தெரியும், நாங்கள் சொப்பின் பேக்கோடு சென்றோம். ஆகையினால் இவ்வாறு சென்ற எமது முஸ்லிம் மக்களுக்கு மக்களுக்கு இதுவரையும் எதுவிதமான நஷ்டஈடுகளும் இழப்பீடுகளும் இதுவரை வழங்கப்படவில்லை. இரண்டாவது, யாழ் முஸ்லிம்கள் மீள்குடியேறி வருவதற்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கௌரவ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பாராளுமன்றத்திலே இது முஸ்லிம்களுடைய வெளியேற்றம் தொடர்பாக பேசிய பொழுது எமது முஸ்லிம் மக்களுக்கென்று பளையில், பளை என்றால் பச்சிலைப்பள்ளி என்ற ஒரு பகுதியில் நூறு ஏக்கர், அதாவது காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான நூறு ஏக்கர் காணிகளை வழங்கி அவர்களுக்கு வீட்டு திட்டமும் வழங்குவதாக வாக்கு தந்திருந்தார். ஆனால் அது இப்போது தற்போது அந்த அரசாங்கம் மாறிவிட்டதால் அது தற்பொழுது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதையும் உடனடியாக உடனடியாக இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த ஜனாதிபதியை எமது மக்கள் தெரிவு செய்துள்ளார்கள். தம் இந்த இந்த பிரச்சனைகளோடு அதாவது இதுவரை இதுவரை எந்த அரசாங்கமும் தீர்க்காத பிரச்சனைகளை தயவு செய்து தீர்த்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, இந்த இந்த பிரச்சினை தொடர்பாக நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் ஹுசேன் அவர்கள் யாழில் வந்த பொழுது கூட அவரை நாங்கள் பலாத்காரமாக, பலாத்காரம் என்றால் அவர் ப பலத்த பாதுகாப்போடு வந்த பொழுதும் நாங்கள் அத்துமீறி அவரை சந்தித்து எங்களுடைய நிலைமைகளை பிரச்சனைகள் சம்பந்தமாக மகஜர் கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. ஆனால் இதுவரையும் எந்த தீர்வும் இதுவரையும் இல்லை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அவரிடம் கொடுத்து கூட இதுவரையும் எந்த தீர்வும் இல்லை. எனவே எனவே இந்த யாழிலிருந்து வெளியேற்றப்பட்ட எமது முஸ்லிம்களின் நிலைமைகளில் இன்னும் பல விடயங்கள் பேசலாம். நான் இந்த இடத்தில் பேசு பேசுவதற்கு நேரம் போதாது. இதற்கு தயவு செய்து ஒரு விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமித்து இதற்கு உடனடியாக நல்ல தீர்வை கண்டு யாழிலிருந்து வெளியேற்றப்பட்ட அனைத்து முஸ்லீம்களுக்கும் நஷ்டஈடுகளும் வழங்கி அவர்களுக்கு காணிகளும் வழங்கி அவர்களுக்கு வீட்டு திட்டமும் வழங்க வேண்டும் என தாழ்மையாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
எனது தாயார் எழுபத்தி ஓராம் ஆண்டு தான் காணி, எமது காணி. அது இது Mahalingam Kalavathi, Mahalingam Jogendran, Simon Ampathani மூன்று பேருக்கும் உரிய காணி. அந்த காணியில் நூற்றி சி அது எனது தங்கச்சிக்கு பெர்மிட் அவருக்கு வழங்கப்பட்டது. எனக்கும் அண்ணாக்கும் நூற்றி ஏ, அதில் அண்ணாக்கு முப்பது பேச்சு மூன்று பரப்பு அண்ணாக்கு வழங்கப்பட்டது மூந்தன் டிஎஸ். எனது காணி முப்பது பேச்சு மூன்று பரப்பு, அது செல்வண்ணம் ஜிஎஸ் இப்போ பிடிச்சி வச்சிருக்கிறார் அடாவடியாக. மற்றது இந்த காணி இது காலாகாலமாக இருந்த ஆண்டு அந்த காணியைத்தான் நான் வாழ்ந்து வந்த நான். இப்போது அந்த காணியை கொழும் எல்லா இடமும் எல்லா அரசாங்க இடமும் போய் வந்தேன் நான். டிஎஸ் ஆஃபீஸுக்கும் கொமிஷனர் யாழ்ப்பாணம், மற்ற வவுனியா, இப்படி எல்லா இடமும் போய் வந்து அரசு அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்புறம் பத்திரமுல்ல போய் அவர்களிடம் முறையிட்ட போது அவர்கள் எனது காணியை என்று கூறி அவர்கள் கேட்டு இருந்தும் இவை நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்போது போன மாதம் போன நான் போக அவர்கள் கடிதம் போட்டும் எந்தவித நடவடிக்கை எடுக்க இல்லை. இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த போன வீக் போன பொழுது இப்போ உடனடியாக காணியை எங்களுக்கு நேரடியாக வந்து அள வந்து தருவதாக கூறியிருக்கிறோம். நேற்று கதைத்த நான் அப்போ அவ சொன்ன முப்பதாம் தேதி நாங்கள் கடிதம் போடுறோம்ண்டு. அப்போ என்ன இப்போ என்ன மாதிரின்ட்டு தெரியலை. ஆனால் அந்த கொமிஷனர் சொல்லியும் அவ எங்களுக்கு அந்த டிலே ஆகிருக்கு. அவ இந்த போடுற இதை பார்த்தால் என்னென்று சொல்ல தெரியலை. ஆனால் கொமிஷனர் தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறார்.
முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர் இன்மையால் நேற்று சிறிது நேரம் வெளிநோயாளர் பிரிவின் வைத்திய சேவைகள் தடைப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இதுகுறித்து பொதுமக்களால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களிடம் முறையிடப்பட்டதை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் இதுகுறித்து முல்லைத்தீவு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருடன் தொலைபேசியில் கலந்துரையாடி புரிதொரு வைத்தியரை வைத்திய சேவையில் ஈடுபடுத்துவதற்குரிய நடவடிக்கை மேற்கொண்டார். அத்தோடு உடனடியாக வைத்தியசாலைக்கு நேரடியாக சென்று வைத்திய சேவையில் ஈடுபட்டிருந்த வைத்தியருடன் கலந்துரையாடியதுடன் வைத்திய சேவைகளை பெறுவதற்கு வந்த பொதுமக்களுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டு அவர்களின் குறைபாடுகளையும் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
வைத்திய தேவைகள் எல்லா இடங்களிலுமே நிறையவே இருக்கின்றது. பிராந்திய பணிப்பாளர், அதாவது சுகாதார பணிப்பாளர் ஏற்கனவே அது இது விடயங்களாக என்னோடு கதைத்திருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் மாஞ்சோலை வைத்தியசாலை வைத்தியர்கள் கூட குழுவாக குறைபாடுகளை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த தகவல்களை ஏற்கனவே நான் சுகாதார அமைச்சரிடம் நேரடியாக இந்த எழுத்து மூலமாக கொடுத்திருக்கின்றேன். சில தேவைகள் படிப்படியாக வந்து சேரும். ஆனால் இன்று முல்லைத்தீவு வைத்தியசாலையில் வைத்தியர் இல்லாத குறையை மக்கள் உடனடியாக தெரிவித்ததுக்கிணங்க அது சம்பந்தமாக புரிதொரு வைத்தியரை ஒழுங்கு பண்ணி அந்த வேலை நடக்கின்றது. இருந்தாலும் அவர்களுடைய பற்றாக்குறைகள் சம்பந்தமாக எங்களுக்கும் தெரியும். இதுகள் காலப்போக்கில் தீர்க்கப்படும் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக அவர்களுடைய சேவைகளையும் நாங்கள் பாராட்ட வேண்டும். ஆளணி பற்றாக்குறைக்கு மத்தியிலேயும் தங்களுடைய சேவைகளை மாவட்டத்திலே இந்த வைத்தியர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் மக்களும் யாரிடம் போவது, வைத்திய தேவைகளில் குறைபாடு இருந்தால் தெரிவிக்கத்தான் செய்வார்கள். எல்லாம் சீராக நடக்கும் என்று நம்புவோம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் ஜோஷித ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளில் எஞ்சிய இரண்டு துப்பாக்கிகளையும் மீள ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு தரப்பு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஓய்வு பெற்ற ரியல் அட்மிரல் சம்பத் துய்யகொந்தா, நாட்டில் தனிநபர்களிடம் அனுமதி பத்திரத்துடன் கூடிய ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு துப்பாக்கிகள் உள்ளன. அத்துடன் துப்பாக்கிக்கான அனுமதி பத்திரம் பெற்ற நபர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது என தரவுகள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய எண்ணிக்கை சரிபார்ப்பு நடவடிக்கைகளுக்காக அவற்றில் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு துப்பாக்கிகள் அரசாங்கத்திடம் மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த எண்ணிக்கை சரிபார்ப்புக்காக நூற்று எண்பத்தி இரண்டு துப்பாக்கிகள் ஒப்படைக்கப்படாமல் உள்ளன. அவ்வாறு துப்பாக்கிகளை ஒப்படைக்காத நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதேவேளை ஜோஷித ராஜபக்சவிடம் சுமார் ஆறு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்தன. அவற்றில் இரண்டு துப்பாக்கிகள் மீள ஒப்படைக்கப்படவில்லை. அதனை ஒப்படைக்குமாறு அவருக்கு அறிவித்துள்ளோம். புலனாய்வு பிரிவின் மீளாய்வின் பின்னரே துப்பாக்கிகளை மீள வழங்குவது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றார். மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு இப்பகுதியில் தேவையில்லாத செயற்திட்டம் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்கஸ் அடிகளார் குறிப்பிட்டுள்ளார். சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் பணிப்பாளர் ஹேமந்த விதானகி உள்ளிட்ட குழுவினருடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் மக்களின் வாழ்விடங்களை பாதிக்காத வகையில் பெருநில பரப்புகளில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை முன்னெடுக்க முடியும் என்றும் மார்க்கஸ் அடிகளார் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அத்தோடு கனிய மணல் அகழ்வை நாங்கள் முற்று முழுதாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு குறித்தும் இதனால் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை அறிந்து கொள்ள தென்பகுதியிலிருந்து சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் பணிப்பாளர் ஹேமந்த விதானகே உள்ளிட்ட குழுவினர் மன்னாரிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு இடம்பெறுகின்ற பகுதிகளுக்கு கள விஜயத்தை மேற்கொண்டு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை அறிந்து கொண்டனர். இதன்போது சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் பணிப்பாளர் ஹேமந்த விதானகே உள்ளிட்ட குழுவினர் மன்னார் தீவு பகுதிகளுக்கு சென்று மக்களிடம் கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் குறித்து மன்னார் பிரஜைகள் குழுவிடம் தெளிவுபடுத்தியுள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் இலங்கை தொழில்நுட்பவியல் சேவையாளர் சங்கத்தின் வடக்கு மாகாண கிளையினருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்று ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. தொழில்நுட்ப சேவையாளர் சங்கத்தால் ஆளுநரிடம் மனு கையளிக்கப்பட்டது. அந்த மனுவில் தொழில்நுட்ப சேவை உத்தியோகத்தர்கள் பணியாற்றும் வடக்கு மாகாணத்தின் பல்வேறு திணைக்களங்களிலும் வேறுபட்ட விதங்களில் போக்குவரத்து படி வழங்கப்பட்டு வருவதாகவும் அதனை மீளமைக்குமாறும் இடமாற்றங்களை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துமாறும் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான பொறியியலாளர்களை நியமிக்குமாறும் தர கட்டுப்பாடுகளை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக எந்திரவியல் பொருட்கள் ஆய்வுக்கூடங்களை அதிகரிக்குமாறும் கோரியுள்ளனர். ஊழலற்ற சிறந்த அபிவிருத்தியை அடைவதற்கு வேலை முன்னுரிமை உரியவாறு பெறப்படுவதனை உறுதிப்படுத்த பல்வேறு தொகுதியினரை உள்ளடக்கி இறுக்கமாக கண்காணிக்குமாறும் தொழில்நுட்ப கணக்காய்வு தொகுதியை உருவாக்குமாறும் ஒரு வேலை நிறைவேற்றப்பட்டால் அது மீண்டும் மேற்கொள்வதற்கான கால அவகாசம் பராமரித்தல் மற்றும் இயக்குதல் வழிகாட்டிகளை வெளியிடுவதுடன் இறுக்கமாக அதனை நடைமுறைப்படுத்துமாறும் ஆளுநரிடம் கையளித்த மனுவில் கோரியுள்ளனர். வடக்கு மாகாண பிரதம செயலர், பிரதி பிரதம செயலாளர் நிர்வாகம், பிரதி பிரதம செயலாளர் பொறியியல் ஆகியோரையும் உள்ளடக்கி விரைவில் கலந்துரையாடல் நடத்தி இவை தொடர்பில் ஆராய்வதாக ஆளுநர் பதிலளித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினரும் முல்லைத்தீவு மாவட்ட சமூக சேவையாளருமான ஆண்டனி ஜெயநாதன் பீட்டர் இளஞ்செழியன் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். பீட்டர் இளஞ்செழியனின் இல்லத்திற்கு சென்ற பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் முல்லைத்தீவு உபப்பிரிவு அதிகாரிகள் இதுகுறித்த கடிதத்தை வழங்கியுள்ளனர். குறித்த கடிதத்தில் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் முல்லைத்தீவு உபப்பிரிவினால் மேற்கொள்ளப்படும் விசாரணைக்கு அமைவாக வாக்குமூலம் ஒன்றினை பெற்றுக் கொள்வதற்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வரும் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு அளம்பில் காவல் நிலையத்தில் அமைந்திருக்கும் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் முல்லைத்தீவு உபப்பிரிவிற்கு வருகை தருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது உத்தியபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். சுகவீனம் காரணமாக நேற்று முன்தினம் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட மாவை சேனாதிராஜா நேற்றைய தினம் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு கட்சி உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து தங்களது அஞ்சலிகளை தெரிவித்து வருகின்ற நிலையில் எதிர்க்கட்சித் தலைவரும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து முன்னின்று நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக குரல் எழுப்பிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவருமான மாவை சேனாதிராஜாவின் திடீர் மறைவிற்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம் மீண்டும் இன்று பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று மாலை நடைபெற்ற நிலையில் பல்கலைக்கழக பேரவையால் எட்டப்பட்டுள்ளது. வகுப்பு நீக்கம் செய்யப்பட்ட சில மாணவர்கள் மீதான தடையை நீக்குவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவை கூட்டத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பின்னர் பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இதுகுறித்து கலந்துரையாடும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையின் விசேட பொதுக்குழு கூட்டம் இடம்பெற்றது. அவருடைய பதவி விலகல் கடிதத்தை உபவேந்தர் எஸ் ஸ்ரீஸ்கந்தராஜா ஏற்காத நிலையில் பல்கலைக்கழக பேரவையின் தீர்மானத்திற்கு அமைவாக கலை பீடாதிபதியாக அவர் தொடரவுள்ளார். இதில் பேராசிரியர் ரகுராம் மீண்டும் இன்று பதவியேற்க உள்ளதாக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ட்ரோன் தாக்குதல் அபாயம் குறித்து புலனாய்வு அமைப்புகள் எந்த எச்சரிக்கையும் விடுக்கவில்லை என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற air vice marshal Sampath Thuyacontha தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அண்மை காலமாக மஹிந்த ராஜபக்சவிற்கு ட்ரோன் தாக்குதல் அச்சுறுத்தல் உள்ளதாகவும் அந்த சூழ்நிலையில் அவரின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அத்தோடு புலனாய்வு அறிக்கைகளின் உண்மைகளை மறைத்து ராணுவ பாதுகாப்பை நீக்கி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பிற்கு அரசாங்கம் முற்றாக ஆபத்தை விளைவிப்பதாகவும் மஹிந்தவின் சட்டத்தரணி மனோஜ் கமகேவும் தெரிவித்திருந்தார். இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ட்ரோன் தாக்குதல் அபாயம் குறித்து புலனாய்வு அமைப்புகள் எந்த எச்சரிக்கையும் விடுக்கவில்லை என பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.